என்னப்பா?
இது என்ன பூ அப்பத்தா?
இது தாண்டி கண்ணு மூக்குத்தி பூ. இங்க பாரு, மூக்குத்தி. இந்த மூக்குத்தி எல்லாம் அந்த காலத்துல இந்த அப்பத்தாலாம் போட்டிருக்கேன்ல, இதுதான் இந்த இதுதான் மூக்குத்தி பூ.
அம்மா இது மாதிரியா?
ஆ ஆ இது மூக்கில் போட்டிருக்கேன் பாரு, இதே தான் நான் போட்டிருக்கேன் பாத்தியா?
குச்சி சின்ன குச்சி மாதிரி இருக்கு.
ஆமாம், அழகா இருக்குல்ல?
ம்
இந்த டிசைன் வச்சு தான் மூக்குத்தியே செஞ்சாங்கடா அந்த காலத்துல செல்லம். பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாரு. ஆ பாரு,
எவ்வளோ
சூப்பரா இருக்குல்ல? ச்சே, ரொம்ப அழகா இருக்குடி செல்லம். இந்தா, இதுக்கு பேர் தான்
மூக்குத்தி.
மூக்குத்தி பூ. ஆ, அழகா இருக்கா உனக்கு? இங்க பாருங்க,
பூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பண்ணுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க,
சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாமா? சப்ஸ்கிரைப் பண்ணணுமா இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye, see you.
Thank you, bye, see you, bye bye.
இங்க பார்த்து சொல்லுங்க. Bye bye. Bye.